கெட்ட கொழுப்புகளை கரைக்க உதவும் உணவுப் பொருட்களினுடைய லிஸ்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். அந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு இருக்கிறது முட்டை. உடல் நலத்தை ஆரோக்கியமாக வச்சிருப்பதற்கு உணவுகளினுடைய பட்டியலில் முட்டைக்கென ஒரு தனி இடமே இருக்குது. அதில் விட்டமின்கள், புரோட்டீன்கள் உடலுக்கு வலு சேர்ப்பதற்காக உதவியாக இருக்கும். முட்டையை உட்கொள்ளும் போது அதிக கொழுப்பு உடலில் சேர்ந்து கேடு விளைவிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது முற்றிலும் தவறான கருத்து. முட்டையில் குறைந்த அளவான கொழுப்பு தான் இருக்கும். கெட்ட கொழுப்புகளை உடலில் சேர்வதை தடுக்க உதவும். அப்படி இருந்தாலும் அளவுக்கு அதிகமாக முட்டை சாப்பிடக்கூடாதுங்க. ஒரு நாளைக்கு ஒரு முட்டை சாப்பிடணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. நட்ஸு வகைகள், நொறுக்கு தீனிகள் அதிகமாக சாப்பிட்டா உடம்புல கெட்ட கொழுப்பு அப்படியே தேங்கி நிற்கும்னு சொல்லுவாங்க. இவற்றை தவிர்க்கணும் அப்படின்னா நட்ஸு வகைகளை உணவில் சேர்த்துக்கணுங்க. பாதாம், முந்திரி, வால்நட், பிஸ்தா, உலர் திராட்சை போன்ற நட்ஸு வகைகளை எண்ணற்ற விட்டமின்கள், மினரல்ஸு, நார்ச்சத்துக்கள்லாம் அதிகமாக இருக்குது. உடலில் சேரக்கூடிய கொழுப்பையும் குறைக்க உதவுங்க. நம்ம லிஸ்ட்டில் மூணாவதாக இருக்கிறது வெங்காயம். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் முக்கிய உணவுகளில் ஒன்றாக இருக்கிறது தான் வெங்காயம். அதே மாதிரி நம் உடம்புல உள்ள கெட்ட கொழுப்புகளையும் கரைக்க உதவுங்க. ஆமாம், அதில் இல்லாமல் வெங்காயத்தில் இருக்கக்கூடிய பிளேவனாய்டு அப்படிங்கிற இரத்த குழாயில் சேர்ந்துருக்கிற கெட்ட கொழுப்புகளை குறைக்கும் பண்பு கொண்டதுங்க வெங்காயத்துக்கு. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது கீரை வகைகள். உடலில் சேரக்கூடிய கொழுப்புகளை கரைக்க உதவும் முக்கிய உணவுகளில் ஒன்றாக இருப்பது கீரை. அனைத்து கீரைகளிலுமே விட்டமின்கள், புரோட்டீன்கள் அதிகமாக இருந்தாலும் கெட்ட கொழுப்புகளில் உடலை சேர்வதை தடுக்க பசலைக்கீரை தான் மிகவும் உதவியாக இருக்குங்க. வாரத்துக்கு ஒரு முறையாவது கட்டாயம் கீரை வகைகளை உணவில் சேர்த்துக்கணுங்க. இதோடு மட்டும் இல்லாமல் புடலங்காய், ஆரஞ்சு, எலுமிச்சை போன்ற பழங்களையும் உணவு முறையில் சேர்த்துக்க வேண்டும். இது உடம்புக்கு ஆற்றலை அளிப்பதோடு உடம்புல உள்ள கெட்ட கொழுப்புகளையும் தவிர்க்கும். இது போன்ற வீடியோக்களுக்கு எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை டச் பண்ணுங்கள். எங்களது வீடியோக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.